இது என்னுடைய பர்த்டே அன்னைக்கு எடுத்த விலாகு தாங்க. பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கீர் பாயசம் தான் அன்றைக்கி செஞ்சுருந்தேன். சின்ன வயசுலலாம் பிறந்தநாள் கொண்டாடும் போது டிஃபன் பாக்ஸில் நிறைய சாக்லேட் போட்டு கொடுத்து விட்டுருவாங்க. பக்கத்து வீட்டுகள்லாம் போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போம்லாம் 4-5 வயசு வரைக்கும் தான் கொண்டாடின மாதிரி ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் வளர வளர அதை அப்படியே விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய திருமணத்திற்கு பிறகு வந்த ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் என்னுடைய கணவர் ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த வருஷம் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மெரூன் கலர் டாப் வந்து அவங்க வாங்கி கொடுத்தது தாங்க. இன்றைக்கி நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களா, ப்ரௌனி டவர் தாங்க. ரொம்ப நாளாக என் பையன் இதை கேட்டுக்கிட்டே இருக்காப்புல, என்னால் செஞ்சு கொடுக்க முடியலை. அம்மா உன்னுடைய பர்த்டேக்காக செஞ்சு கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அவனுக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை நாம மட்டும் தனியாக செலிப்ரேட் பண்ண முடியாது, பக்கத்து வீடுகளில் எல்லாரு கூடயும் செலிப்ரேட் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா அவங்க எனக்காக அவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. காசு பணம் கோடீஸ்வரங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கலாங்க. ஆனால் யார் யார்கிட்ட அன்பு உண்மையான பாசம் இருக்கோ அவங்க தாங்க முதல்ல கோடீஸ்வரங்க. என்னுடைய கணவர் எனக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க. கூடவே என்னுடைய பையன் வந்து அவன் சேர்த்து வச்ச காசில் எனக்கு ஒரு இயரிங்ஸ் வாங்கி கொடுத்தான். நானுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தேங்க, என்னால் மறக்க முடியாது. அப்படியே எல்லாரு கூடயும் ஒவ்வொரு செல்ஃபியும் எடுத்துக்கிட்டோம். நைட்டு டின்னருக்கு ஹஸ்பண்ட் வெளியில் போகலான்னு சொல்லியிருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் கிச்சனில் நம்மளே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி தானே இருக்குது. ஹஸ்பண்ட் கூப்பிட்ட உடனே சிட்டாக பறந்துட்டேங்க. இன்ஸ்டாவில் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன், நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.